வணக்கம். முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு அன்புடன் யூடிஐ முருகன். நாங்கள் ஒவ்வொரு வாரத்தில் ஒரு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வருகிறோம். பொதுமக்களை சந்தித்தோம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தாலுகா மக்களின் கோரிக்கை, எதற்கு எடுத்தாலும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். தலாரி முதல் விவோ வரைக்கும் துணிஞ்சு கேட்குறாங்க. ஒரு நிலம் அளக்கணும்னா அதுக்கு பயங்கரமாக லஞ்சம் இருபதாயிரம் கேட்குறாங்க. நாங்கள் அதனால் லஞ்சம் எதற்கு எடுத்தாலும் லஞ்சம் என்று போட்டு எங்களை வறுத்தெடுக்கிறாங்க என்று சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம், இதை முடிச்சு தரோம், நாங்கள் அரசு மேலே எந்த தப்பும் இல்லை, அதிகாரிகள் செய்கிற தவறு என்று சொல்லி வருகிறோம். இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ப்ளஸ் டூ படித்தவங்களுக்கு சத்துணவு கூடத்தில், அதாவது பால்வாடியில் வேலை தரேன்னு சொல்லி ஒரு பத்து இருபது பேரை வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து அவங்கள நடையாக நடக்க விட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, வேற ஒரு இன்டர்வியூவே அட்டன் பண்ணாத ஒருத்தருக்கு அந்த வேலை கொடுத்துட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்டவங்க போய் அந்த கேட்குறாங்க, அந்த அதிகாரியை கட்சிக்காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க அந்த வேலை என்று சொல்கிறார்கள். இதனால் மனவேதனை அடைந்து ஒரு சில பகுதி மக்கள் இனி நாங்கள் எந்த கட்சிக்கும் ஓட்டு போட போவதில்லை, செல்லாத ஓட்டாக தான் போடுவோம், கண்ணா புண்ணான்னு குத்துவோம், நாங்கள் வந்து ரொம்ப வந்து செல்லாத ஓட்டாக நாங்கள் பதிவு பண்ணுவோம் என்று குமுறுகிறார்கள். இது அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் என்பதை அன்போடு யூடிஐ முருகன் சொல்கிறேன். அடுத்து அது மட்டும் இல்லாமல் கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ஆறு புரோக்கர்கள் வராங்க. மயிலாடுதுறை நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். புரோக்கர்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க கொடுக்குற மனுக்கள் மட்டும்தான் வேலை செய்கிறாங்க. பொதுமக்கள் கொடுத்த மனுலாம் சும்மா கண்ணா புண்ணான்னு அடுக்கி போட்டு கீழே வச்சுருக்காங்க. ஐயா, தயவு செய்து அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் கேமராவை சர்வீஸ் பண்ணி இதுக்கு தனியாக ஒரு நெட்வொர்க் அமைச்சால் இந்த ஆளுங்கட்சி ஒரு நல்ல பெயரை வாங்கும். இல்லை என்றால் நிறைய இடத்துல வந்து அவ பெயரை வாங்கி கொண்டிருக்க ஐயா. அன்புடன் மக்கள் சொல்கிற ஒரு கருத்து, எங்களுக்கு எந்த இலவசமும் வேண்டாம், பஸ்ஸு கிஸ்ஸு எதுவுமே இலவசம் வேணாம், அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு ஒரு ரூபாய் லஞ்சம் இல்லாமல் ஒவ்வொரு வேலையும் எங்களுக்கு சீக்கிரம் முடிக்கணும். ஒரு புரோக்கர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் சைன் பண்ணி அனுப்பிடுறாங்க. மக்கள் போனால் பதிலே சொல்.